டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலை பொழுதிலே என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த கருத்திலே நிகழ்விலே இன்றைக்கு மகாபாரதத்திலே வருகின்ற ஒரு கிளைக்கதையில் ஒன்றை சொல்ல நினைக்கின்றேன். ஒரு முறை கண்ணன் துரியோதனனையும் தருமனையும் அழைத்து, பீஷ்மர் ஆக்கள் எல்லோரும் இருக்கிறார்கள், பீஷ்மர் கிருஷ்ணா எல்லாம் இருக்கின்ற போது துரியோதனன் யோசிக்கிறான், அந்த உலகத்திலே தன்னாலே முடியாத எதுவும் இல்லை என்று யோசிக்கிறான். தருமனும் தான் தர்மம் செய்வதனாலே சில காரியங்களை ஆற்ற முடியும் என்று யோசிக்கிறான். கண்ணன் அவர்களை கூப்பிட்டு இங்கே வாங்கோ, நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய விடயங்களிலே மமதை கொண்டிருக்கிறீர்கள். அவன் பலத்தினாலேயும் நீ தர்மத்தினாலேயும் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் மமதை இருக்கு. தனியே தனியே கூப்பிட்டு சொன்னான், தர்மரே, இன்றைக்கு நீர் போய் ஒரு கெட்டவனை கூட்டிக் கொண்டு வாரும், இந்த உலகத்தில் ஒரு கெட்டவனை கூட்டிக் கொண்டு வார். அதே போல துரியோதனிட்ட போய் சொல்லி இன்றைய ஒரு நல்லவனை அழைத்து கொண்டு வாரும் என்று, ஒரு ஆக கெட்டவனாக ஒரு கெட்டவனை கூட்டிக் கொண்டு வரணும், நீ ஆக கேவலமான ஒரு கெட்டவனை கூட ஒரு நல்லவனை கூட்டிக் கொண்டு வரணும், ஆக மேலான ஒரு நல்லவனை கூட்டிக் கொண்டு வரணும். அப்போ கெட்டவனை தேடிக்கொண்டு தர்மனும் நல்லவனை தேடி துரியோதனும் புறப்பட்டாயிற்று. மாலையிலே வர வேண்டியது இவர்கள் கொடுக்கப்பட்ட நிபந்தனை. தேடிவிட்டு ரெண்டு பேரும் வெறுங்கையுடன் வந்தார்கள். தருமனும் தனக்கு ஒரு கெட்டவன் கிடைக்கவில்லை என்று வெறுங்கையுடன் வந்தான். துரியோதனும் தனக்கு ஒரு நல்லவன் கிடைக்கவில்லை என்று வெறுங்கையுடன் வந்தான். கண்ணன் கேட்டான் தர்மரை பார்த்து, இப்போது ஒரு சேர்த்து தான் நிற்கிறார். கண்ணன் கேட்டான் தர்மரை பார்த்து, தர்மரே, உம்மை ஒரு கெட்டவனை அழைத்து வரும்படி பணித்தேன், ஒரு கெட்டவனும் உலகத்திலே சந்திக்கவில்லையா? தர்மர் சொன்னார், எல்லோரும் ஏதோ ஒரு வகையிலே நல்லவராகத்தான் இருக்கிறார்கள். சில சில கெட்ட குணங்கள் ஒருவரிடம் உண்டு, எல்லோரிடம் உண்டு, என்னிடம் உண்டு, என்னிடம் உண்டு, தர்மம் சொல்றான், தன்னிடம் உண்டு. சில சில கெட்ட குணங்கள் உண்டே தவிர பெரும்பான்மை மனிதர்களிடம் நல்ல குணமே தெரிகிறது. ஆகவே ஒரு முழுமையான கெட்டவனை என்ன காண முடியவில்லை. முழுமையான நல்லவனை என்ன எவ்வாறு காண முடியவில்லையோ முழுமையான கெட்டவனை என்ன காண முடியவில்லை. ஆகவே ஒரு கெட்டவனை கூட்டி வர என்னால் முடியவில்லை, நான் என்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன் என்று தர்மன் சொன்னான். கண்ணன் திருப்பி துரியோதனை பார்த்து கேட்டான், துரியோதனா, தருமன் இப்படி சொல்லுகிறான், உன்னை ஒரு நல்லவனை அழைத்து வரும்படி சொல்லியிருந்தேன், நீ ஒரு நல்லவனை கூட்டி வந்தாயா?
துரியோதனன் சொன்னான், ஐயோ ஐயோ, உலகமே கெட்டு போய் கிடக்கு. உலகத்தில் எங்கே பார்த்தாலும் தாறுமாறமாக காமம், குரோதம், வஞ்சனை, சூது, களவு, பொய் நிறைந்து போய் இருக்கிறது. ஒரு நல்லவனை கூட என்னால் காண முடியவில்லை. எல்லோரும் எவனை பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையிலே கெட்டவனாகவே காணப்படுகிறான். முழுமையான நல்லவனாக ஒருவனையும் காண முடியவில்லை. ஆகவே என்னாலும் ஒரு நல்லவனை தேட முடியவில்லை, நானும் வந்து விட்டேன் என்று துரியோதனன் சொன்னான். இப்போ பாருங்கோ, தருமன் சொல்லுவான் ஒரு கெட்டவனையும் காண முடியவில்லை என்று, துரியோதனன் சொல்லுவானா ஒரு நல்லவனையும் காண முடியவில்லை என்று. கிருஷ்ணர் கூப்பிட்டு ரெண்டு பேரும் சிரித்து போட்டு சொன்னார், உலகம் இப்படித்தான் இருக்கும். ஆனால் என்னது, நல்லதும் கெட்டதும் கலந்த இந்த உலகத்திலே நல்லதை தேடுவதும் கெட்டதை தேடுவதும் அவரவர் புத்தியை பொறுத்தது. நல்லதை நினைத்து பார்த்தால் எல்லாம் நல்லதாக தெரியும், கெட்டதை தான் உலகம் என்று பார்த்தால் எல்லாம் கெட்டதாக தெரியும். ஆகவே தர்மன் நல்லதை நினைத்து பார்த்து பழகியவன். ஆகவே எல்லாற்றையும் நல்லதாக பார்த்து எல்லோரையும் நல்லவராக ஏற்று எல்லோரோடும் இனிமையாக பேசி வாழ்க்கை மேம்படுத்தினான். துரியோதனன் எல்லோரையும் கெட்டவராக பார்த்து எல்லாம் வஞ்சனை சூதுவாக பார்த்து வஞ்சனை சூதை புரிந்து அழிந்து போனான். ஆகவே நல்ல எண்ணங்கள் தான் எங்களை மேலோங்க செய்யும், தீய எண்ணங்கள் எங்களை தாழ்த்தி விடும் என்ற இந்த செய்தி இந்த கதையினோடு வருகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.